என்னுடைய தம்பி குமரவேல உள்ள விடல, என்னுடைய தம்பி குமரவேல கோயிலுக்குள்ள வர விடல அப்படின்னு சொன்னா, தந்தை பெரியாருடைய மாணவியாக இருக்கக்கூடிய நாங்கள் வந்து உங்களுக்காக போராடுவோம். இல்லம் தேடி மருத்துவம், மருத்துவம் உங்கள் இல்லத்திற்கு தேடி வருகிறது. இதுதான் திராவிட மாடல். திராவிடம் என்ன செய்தது என்று சொன்னால், திராவிடம் பெண்களுக்கான உரிமை தொகையை கொடுத்தது, பெண்களுக்கான எல்லா திட்டங்களையும் செயல்படுத்துவது என்பதை நீங்கள் எல்லோரும் சொல்லுங்கள். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 தொகுதியிலும் வெற்றி பெற்றிருக்கிறார். அப்ப இப்ப என்ன செய்யணும்? ஆர்.பி. உதயகுமாருக்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளிலும் dravida munnetra kazhagaத்தை வெல்ல வைத்து அதனுடைய அந்த வெற்றியை ஆர்.பி. உதயகுமாருக்கு பெரிய புரிய வைக்கணுங்கிறது தான் ஒரு விஷயம். காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தார், நல்ல கருத்தினிலே அவர் நெஞ்சில் நிறைந்தார். அண்ணா என்று எல்லோரில் அழைக்க வந்தார், 1000 ஆண்டுகள் தழைத்து நின்றார். அண்ணா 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 எங்கள் அன்பின் வடிவே அண்ணா. கள்ளக்குடி கண்டு கலைஞர் என்றும் வாழ்கவே, வாழ்வில் உள்ளம் மேலே தோன்றும் உரிமை தலைவர் வாழ்கவே. கள்ளக்குடி கண்ட கலைஞர் என்றும் வாழ்கவே. ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், நம் கழகம் காக்கும் ஸ்டாலின், தமிழர் படைக்கு தளபதி, நல்ல இதயங்களுக்கு அதிபதி. ஸ்டாலின் நம்ம ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலின், தலைவர் ஸ்டாலின். அவசரப்பட்டு கேட்டு போறாங்க, இன்னொரு பாட்டு இருக்கு. கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞானம் புகழும் கலைஞர் வீரன். திருக்குறளை வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடத்தின் தலைமை தாங்கும் udhayanidhi. திருக்குறளை வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடத்தின் தலைமை தாங்கும் udhayanidhi. தமிழ் வேதம், தமிழ் அர்ச்சனை, தமிழ் பாட்டுன்னு சொல்லியிருக்கிறீங்களே, அப்ப தமிழ் இதெல்லாம் கொண்டு வந்துட்டா நீங்க கடவுளை ஏத்துக்கிறீங்களா அப்படின்னு நான் கேட்டேன். அப்ப தோழர் என்ன சொன்னாங்கன்னா, அப்படி கிடையாது, என்னுடைய தம்பி குமரவேல உள்ள விடல, என்னுடைய தம்பி குமரவேல கோயிலுக்குள்ள வர விடல அப்படின்னு சொன்னா, தந்தை பெரியாருடைய மாணவியாக இருக்கக்கூடிய நாங்கள் வந்து உங்களுக்காக போராடுவோம் என்று சொன்னார்கள். அன்று சொன்ன அந்த வார்த்தையை இளையராஜா அவர்கள் கோவிலுக்குள்ளே நுழையாத போது நான் நினைத்து பார்த்து கொண்டேன், தந்தை periyar எதற்கு தேவைப்படுகிறார் என்று. தந்தை பெரியாருடைய நினைவு நாளில் இன்று என்னுடைய ஆசிரியரும் நான் கேட்ட அந்த கேள்வியும் இதற்கு முன்பாக எனக்கு முன்பாக அண்ணன் ராஜசேகர் அவர்கள் குறிப்பிட்டார். இளையராஜா அவர்களை பற்றி குறிப்பிடுகிற போது உள்ளபடியாக நினைத்துக் கொண்டேன், தந்தை periyar அவர்கள் நினைவு நாளில் தந்தை periyar மறைந்து போகவில்லை. தோழர் உமாவை போல, அண்ணன் ராஜசேகரனை போல, அமைச்சர் அவர்களை போல, என் போல எல்லோரின் வழியாக உங்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார், இன்னமும் போராடுவார் என்கின்றதை நான் இந்த நேரத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இளம் தலைவர் அவர்களுடைய இந்த பேச்சு பட்டறை எங்களுக்கு வந்து இப்போ 2 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க. என்னன்னா 18, 19 பயிற்சி பட்டறை கொடுப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. திருச்சி தெற்கு தொகுதியிலிருந்து சென்னையினுடைய தெற்கு தொகுதிக்கு ஒரு பேச்சாளராக வந்திருக்கிறேன். உண்மையாக என்ன சொல்லணும்னா, ஒவ்வொரு அமைச்சர் இருப்பாங்க, அமைச்சர்களுக்கு ஒரு சிறப்பு இருக்கும். ஒரு அமைச்சர் கடந்த ஆட்சியில இருக்கும் போது சுகாதாரத்துறை அமைச்சர் மருத்துவமனையில் அனுமதி அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஆனால் உண்மையாகவே அந்த துறைக்கு பொருத்தமான அமைச்சர் அந்த மா சுப்பிரமணியத்தை போல யாருமே இருக்க முடியாது. 100 மாரத்தன்களுக்கு மேலே உலகளாவில் கலந்து கொண்டு வெற்றி பெற்று அதற்கான முழுமையான ஒரு அங்கீகாரத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர். உண்மையாகவே ரொம்ப எளிமையான மனிதர். எனக்கு அவருடைய பேச்சும் பிடிக்கும், அவர் நடத்தக்கூடிய கூட்டங்களும் ரொம்ப அருமையா இருக்கும். தெருமுனை பிரச்சார கூட்டங்கிற போது சொன்னாங்க, மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாத வழியாக நீங்கள் நடத்துகிறீங்க என்று சொன்னால் இப்படி ஒரு அமைச்சரை dravida munnetra kazhagaத்தில் மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும் என்ற ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடக்கூடுகிறேன். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பழனிசாமி அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழக முதல்வர் என்னோட நேருக்கு நேரு விவாதம் செய்ய தயாரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் இளம் தலைவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஏங்க முதலமைச்சர் நானே வரேன், நீங்க ஒரு இடம் சொல்லுங்க அப்படின்னார். இப்ப நான் என்ன சொல்றேன், எடப்பாடியிலேயே ஒரு இடத்தை பார்க்கட்டும், அவர் வீட்டு முன்னாடியே ஒரு கூட்டத்தை போடுவோம், ஒரு சைடு பூரா அவங்க கட்சிக்காரங்க உட்காரட்டும், ஒரு சைடு பூரா நம்ம கட்சிக்காரங்க கூட்டு போவோம். எதுக்கு இந்த முதல்வர் துணை முதல்வர் அவர் எதிர்த்து பேசுறதுக்கு, அவருக்கு கருத்தியல் ரீதியா dravida munnetra kazhagaத்தின் சாதனையை சொல்வதற்கு இந்த இளம் பேச்சாளர் குமரவேலே போதுங்க. எதுக்கு இதுக்காக போய் முதல்வர் துணை முதல்வர், ஆக பெரிய வேலைகள் இருக்கு அவங்களுக்கு. அதே போல இன்னொருத்தர் இருக்கிறார், 20,000 புக்கு படிச்ச அறிவாளி அண்ணன் அண்ணாமலை அவர்கள். அவருக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா நிறைய கற்பனை காணக்கூடிய இது இருக்கும் போல இருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, 2 நாளைக்கு முன்னாடி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் 1023 கோடியை ஒரு கைதியிட்ட இருந்து மாத்திருக்கிறார் அப்படின்னு. அதற்கு மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 1023 கோடி வந்து நான் இன்னும் 4 பள்ளிக்கூடம் கட்டியிருக்கேன், எங்கேயா இருந்தா கண்டி பொறிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த மா சுப்பிரமணியம் போல, அந்த நம்பி மகேஷ் பொய்யாமையை போல, இப்படி கருத்தியல் ரீதியாக பேசக்கூடிய அமைச்சர்கள் நீங்கள் இதற்கு முன்பாக எந்த ஆட்சியிலும் பார்த்திருக்க முடியாது. அதுபோல இந்த இளம் பேச்சாளராக நாங்கள் இருக்கிறோம். ஒரு 182 கூட்டங்கள் அப்படின்னு தலைவர் அவர்கள் எங்களுடைய பரிசளிப்பு விழாவில் சொன்னார். என்ன சொன்னார்னா, இந்த 182 பேச்சாளர்களையும் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று. உள்ளபடியாகவே சொல்லுகிறேன், இந்த 182 பேச்சாளர்களை முதல் முறையாக 182 கூட்டங்கள் போட்டு பயன்படுத்திய ஒரே அமைச்சர் அந்த மா சுப்பிரமணியன் மட்டும்தான்.
அந்த பத்திரிகை எங்களுடைய பேச்சு போட்டி, அந்த போட்டி முடிந்த பிறகே அறிவிப்பு வருகிறது. எங்கள் 182 பேருக்காகவும் 182 கூட்டங்கள். இது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலைவர் என்ன சொல்றாரோ அதன் வழி நடக்கிற ஒரு தொண்டன் என்றால் அந்த மாசு அவர்கள் தலைவருக்கு கிடைத்தது இந்த இயக்கத்திற்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பேராக தான் நான் பார்க்கிறேன். அது மட்டும் அல்ல, நேற்றுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, RP Udhayakumar சொல்லியிருக்காரு, ஸ்டாலின் என்றாலே தோல்விதான், அவரு திமுக வந்து ரெண்டாவது தடவை என்னைக்கும் ஆட்சி அமைச்சதில்லை அப்படின்னு. அவருக்கு சரியா தகவல் தெரியலன்னு நினைக்கிறேன். அதாவது தளபதி அவர்கள் சட்டமன்ற தேர்தலில் வெற்றியடைந்திருக்கிறார், உள்ளாட்சி மன்ற தேர்தலில் வெற்றியடைந்திருக்கிறார், நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 தொகுதியிலும் வெற்றி பெற்றிருக்கிறார். நம்ம இப்ப என்ன செய்யணும்? RP உதயகுமாருக்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளிலும் dravida munnetra kazhagaத்தை வெல்ல வைத்து அதனுடைய அந்த வெற்றியை RP உதயகுமாருக்கு புரிய வைக்கணுங்கிறது தான் ஒரு விஷயம். இப்படி நம்முடைய ஆட்சியின் மீது பல்வேறு விமர்சனங்களை வைப்பதுதான் அவங்களுக்கு வேலையா இருக்கு. இன்னைக்கு மகளிர் பல பேர் உட்கார்ந்துருக்கீங்க. இலவச கேஸ் அடுப்புன்னு சொல்லி தலைவர் கலைஞர் ஒரு விஷயம் பண்ணாங்க. அப்பொழுது அந்த அறிவிப்பை கொடுத்து dravida munnetra kazhagam ஆட்சிக்கு வருகிறது. dravida munnetra kazhagam ஆட்சிக்கு வந்தவுடன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த கேஸ் அடுப்புன்னு ஒரு திட்டம் சொன்னேனே அதை செயல்படுத்துங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப அரசு அதிகாரிகள் முதலிடத்துல ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, ஐயா நம்ம கேஸ் அடுப்பு தான் கொடுக்குறோம், கேஸ் அடுப்பு கொடுத்துருவோம், அதுல ஒரே ஒரு இது மட்டும் குறைச்சிக்கலாங்கய்யா அப்படின்னு சொல்றார். என்ன அப்படின்னு கேட்கிறார். ஏங்கய்யா 2 பர்னர் வச்சு அடுப்பு கொடுக்கணும், ஒரே ஒரு பர்னர் வச்சு அடுப்பு கொடுக்க வேண்டியதுதான், நம்ம என்ன கேஸ் அடுப்பு தானே சொன்னோம், 2 கேஸ் அடுப்பு 2 பர்னர் வச்சு அடுப்பு நான் சொன்னோம் அப்படின்னு சொல்லுகிற போது தந்தை பெரியாரினுடைய வழியாக தலைவர் கலைஞர் சொன்னார். என்ன வார்த்தை தெரியுமா? மகளிர்களே, நீங்கள் இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், அவர்களுடைய சுமையை குறைப்பதற்காகத்தான் நான் இலவச கேஸ் அடுப்பே கொடுக்குறேன். அதுல 2 பர்னர் வச்சு அதுல சீக்கிரமா வேலை முடிச்சு அவங்க அடுத்த ஒரு வேலைக்கு போவாங்க, அதுக்காக தான் நான் 2 பர்னர் வச்சு கொடுக்குறேன். இதுக்கு இதனால என்னுடைய கஜானாவே காலியானாலும் பரவாயில்ல, 2 பர்னர் அடுப்பு கொடுங்கன்னு சொல்லி அந்த எதிர் திட்டத்திற்கு கையெழுத்திட்ட ஒரே தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள் தான். இதைத்தான் தந்தை periyar என்ன சொல்லுவார்னா, பெண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பாக்கெட் வச்ச ட்ரெஸ் போடுங்க அப்படின்பார். ஏன் அப்படின்னு கேட்கிற போது, பெண்கள் கையில் எப்பொழுது சேமிப்பு இருக்கிறதோ பண முதலீடுகள் இருக்கிறதோ அப்பொழுதுதான் இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் உயரும் என்று சொன்னார் என்றால், அதை தளபதி அவர்கள் உரிமை தொகை என்கின்ற திட்டத்தின் மூலமாக உங்கள் அனைவருக்கும் மாதம் 1000 ரூபாய் கொடுத்தார் என்று சொன்னால், தந்தை பெரியாரினுடைய நினைவு நாளில் இதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இது மட்டுமா, ஒரு சம்பவம் ஒண்ணு. ஒரு அம்மா தன்னோட பையனுக்கு ஃபீஸ் கட்டணும், 30,000 செமஸ்டர் ஃபீஸு, 20,000 பரட்டிடுச்சு, இன்னும் 10,000 கட்டணும். நேரா ஊர்ல ஒரு மாரியம்மன் கோயில் இருக்கு, மாரியம்மன் போச்சு. மாரியம்மா, 30,000 ஃபீஸ் கட்டணும் மாரியம்மா, 20,000 புரட்டிட்டேன், ஒரு 10,000 கைமாத்தா கொடுத்தேன்னு அடுத்த மாசம் கொடுத்துக்கிறேன். அதுக்கு மாரியம்மா மைன்வாசு, அதை ஏன் கேட்கிற சரசு, ஏன் முன்னாடியே தான் உண்டியல வைக்கிறாங்க, ஏன் முன்னாடியே தான் காசும் போடுறாங்க, ஏன் முன்னாடியே தான் என்றாங்க, 5 பைசா எனக்கு தர மாட்டாங்க, பூராத்தையும் எடுத்துட்டு போயிடுறாங்க, உன் கதையை இப்படி மாரியம்மா? ஆமா சரசு. அப்படி சொல்லி அந்த பெண் வெளியே வருகிற போது என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த கோயிலுடைய வாசலில் இருக்கிற பள்ளியில் ஒரு வாசகம் எழுதியிருக்கிறது, இல்லத்திலிருந்து முதலில் படிக்கிற பெண் பட்டதாரிக்கு இலவசமான கல்வித் தொகையை நாங்களே ஏற்போம், கீழே திராவிட மாடல் நாயகர் தளபதி mk stalin என்று எழுதியிருந்து சொன்னால், கடவுளே கொடுக்க முடியாத ஒன்றை தமிழக முதல்வர் உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்படி பல்வேறு திட்டங்களை கொடுத்திருக்கிறார். பொதுவா நமக்கு உடல்நிலை சரியில்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? மருத்துவமனைக்கு தேடி போவோம். ஆனால் அந்த மாசு அவர்கள் செய்திருக்கிற திட்டத்தை பார்த்தீர்களா? இல்லம் தேடி மருத்துவம், மருத்துவம் உங்கள் இல்லத்திற்கு தேடி வருகிறது. இதுதான் திராவிட மாடல். திராவிடம் என்ன செய்தது என்று சொன்னால், திராவிடம் பெண்களுக்கான உரிமை தொகையை கொடுத்தது, பெண்களுக்கான எல்லா திட்டங்களையும் செயல்படுத்துவது என்பதை நீங்கள் எல்லோரும் சொல்லுங்கள். இது மட்டுமா, பல்வேறு விஷயங்களை dravida munnetra kazhagam செய்திருக்கிறது. ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை நடக்குது. அந்த அம்மா சாப்பிட போறாங்க, சாப்பிட உட்கார்ந்துருக்காங்க. பொதுவா பெண்கள், இன்னைக்கு நிறைய பெண்கள் இருக்கீங்க, பொதுவா பெண்கள் அவங்க கோரிக்கை எங்க வைப்பாங்கன்னா நைட்டு தான் வைப்பாங்க. நைட்டுன்னா தப்பா நினைக்கக்கூடாது, நைட்டு சாப்பிடும்போது. அதனால என்ன பண்ணுவாரு, வேலைக்கெல்லாம் போயிட்டு வெறுமையோட வந்து கையிலேயே கட்டிட்டு உட்கார்ந்துருப்பாரு. நீ போடி நான் சாப்பிட்டுக்கிறேன், இல்லையா குழம்பு கிழம்பு ஊத்தணும்ல அப்படின்னு. இல்ல இல்ல நீ போடி அப்படின்றாரு. இல்ல இல்ல அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, சாதத்தை அப்படியே குழைச்சு வாய்க்கு எடுத்துட்டு போறாரு. என்னத்தை கண்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்படிங்கிறது. சரி இருடி சாப்பிட்டுறேன் அப்படின்னு. உன் கூட தானே என் வேலை பார்க்கறேன் பக்கத்து வீட்டு கோபாலு, அவன் பாரு என்னை வண்டி வாங்கிட்டு போறான் வர்றான், என்னைய பார்த்தோன்னு இங்கிட்டு போறான் அங்கிட்டு வர்றான், நீ எப்பயும் வண்டி வாங்குவ? ஏன் அவன் நிறைய சம்பளம் வாங்குறான், அவன் நிறைய சம்பளம் வாங்கிட்டு இருக்கான், நான் எப்படி பண்றது அப்படின்னு. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ 10 வட்டி கடன் வாங்கியோ 15 வட்டி கடன் வாங்கியோ உடனடியா நீ வண்டி வாங்க அப்படின்றாங்க. உடனே 15 வட்டிக்கு கடன் வாங்கி ஒரு வண்டியை வாங்கிடுறாரு. வாங்கி என்ன பண்றாருன்னா கொண்டு வந்து நிப்பாரு, இப்பதான் நீ ஆம்பளை, ஆம்பளைன்னு சொன்னா மட்டும் போதுமா, வந்து ஏறி உட்காருன்னு சொல்லி அப்படியே ஒரு 4 ரவுண்டு போறாங்க. ஒரு எத்தனை நாள் நடக்கும், ஒரு 15 20ஆம் தேதி வரைக்கும் நடக்கும். அதுக்கப்புறம் திருவிழா போக மாட்டேங்குது. ஏன் 15 வட்டி 15 வட்டி 5138 5138ன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு.
அப்படி சொல்லுகிற போது ஏன் திருவிழா அப்படிங்கும்போது வட்டி கட்டணும்டி, காசு இல்லடி, நான் வாங்குற சம்பளத்தை எங்கடி கட்டுன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த மனைவி சொல்றாங்க, ஓ சைதாப்பேட்டை மகளிர் சுய குழுக்கு அண்ணன் ஸ்டாலின் 17 லட்சம் ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாரு, அதுல நான் கடன் வாங்கி ஒய்எம்ஏ கட்டுறையா ஓட்டுறா வண்டியா அப்படின்னு சொன்னார்கள். மகளிர் சுய உதவி குழுவின் மூலமாக ஒரு மகளினுடைய கவலையும் அந்த கணவருடைய கவலையும் தீர்த்துகிறது இந்த இயக்கம். இதை போல இந்த இயக்கம் பல்வேறு சாதனைகளை கொடுத்திருக்கிறது. உண்மையாகவே சென்னை மாநகரத்தில் எனக்கு பேசுகிற ஒரு வாய்ப்பை கொடுத்த dravida munnetra kazhagaத்தை சார்ந்த அத்துணை நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும், என்னுடைய ஆசிரியர் முன்பாக எனக்கு பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பை கொடுத்ததற்கும் dravida munnetra kazhagaத்திற்கு நன்றி கூறிக்கொள்கிறேன். 2026 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் அதே ஆளுநர் மாளிகையில் முத்துவேல் karunanidhi stalin என்கின்ற குரலையும், மீண்டும் அதே ஆளுநர் மாளிகையில் udhayanidhi stalin என்கின்ற குரலையும், மீண்டும் அதே ஆளுநர் மாளிகையில் மா சுப்பிரமணியன் என்கின்ற நான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி என்கின்ற அந்த குரலை கேட்பதற்காக உங்களோடு நானும் காத்திருக்கிறேன். டாக்டர் கலைஞர், திராவிட மாடல் தளபதி, அண்ணன் இளம் தலைவர் அண்ணன் udhayanidhi வாழ்க. நன்றி, வணக்கம். வாழ்க தமிழகம், வளர்க திராவிடம்.